வகுப்பு பன்னிரெண்டு பாடம் எட்டு அயனி சமநிலை. இந்த பாடத்தோட அறிமுக வீடியோ தான் இந்த காணொளியில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அயனி சமநிலை இந்த பாடத்தில் பெரும் பகுதியாக காணப்படுறது யாரு அப்படின்னா அமிலம் மற்றும் காரங்கள். அமிலம்னா என்ன, காரம்னா என்ன, அதை பற்றிய பல்வேறு கொள்கைகள் மற்றும் அதனை சார்ந்த பல்வேறு பாடப்பகுதிகள் தான் இந்த பாடத்தில் நம்ம படிக்கிறோம். ஸோ அமிலம் அமிலம் அப்படின்றது அசிடஸ் அப்படின்ற கிரேக்க மொழியிலிருந்து வருவிக்கப்பட்ட சொல். கிரேக்க மொழி சொல். இந்த அசிடஸ் இதுக்கான மீனிங் அப்படின்னு பார்த்தோம்னா புளிப்பு சுவை. அப்போ அமிலம் புளிப்பு சுவை உடையது. இது சாப்பிட்டு பார்த்து நம்ம கண்டுபிடிக்கிறது. ஆய்வகத்தில் சோதனை செஞ்சு அமிலத்தை கண்டுபிடிக்க முடியுமா? கண்டுபிடிக்கலாம். என்ன சோதனை மூலமா அப்படின்னா லிட்மஸ் தாள் சோதனை. லிட்மஸ் தாள் சோதனையில் அமிலம் நீல லிட்மஸ் தாளை வந்து சிகப்பு நிறமாக மாற்றுவாங்க. சிகப்பு நிறமாக மாற்றக்கூடியது. அமிலம் புளிப்பு சுவை உடையவை. அமிலங்கள் நீல லிட்மஸ் தாளை வந்து சிகப்பு நிறமாக மாற்றக்கூடியவை. அடுத்து நம்ம பார்க்கறது காரம். காரம் கசப்புத்தன்மை உடையது. இப்போ சாப்பிடும்போது நமக்கு கசப்பு தன்மையில் காணப்படக்கூடிய பொருளில் ஏதாவது ஒரு காரம் அங்கே இருப்பாங்க. காரங்கள் லிட்மஸ் தாள் சோதனையில் நம்ம கண்டறிய முடியும். காரம் லிட்மஸ் தாளை வந்து என்ன நிறமாக மாற்றுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா சிகப்பு லிட்மஸ் தாளை வந்து நீல நிறமாக மாற்றக்கூடியது. காரம் கசப்புத்தன்மை உடையவை. காரம் சிகப்பு லிட்மஸ் தாளை வந்து நீல நிறமாக மாற்றுவாங்க. இந்த அமிலத்துக்கும் காரத்துக்கும் அதோட சுவை லிட்மஸ் தாள் சோதனை மட்டுமே வச்சுக்கிட்டு நம்மளால் அமிலம் காரம் கொள்கையை பற்றி முழுமையாக விளக்க முடியலை. அதனால் அமிலம் காரம் பற்றிய பல்வேறு கொள்கைகள் உருவாயிருச்சு.
அமிலம் காரம் பற்றிய பல்வேறு கொள்கைகள் உருவானது. அதில் ஆர்கீனியஸ் கொள்கை, பிரான்ஸ்டட் மற்றும் லவ்ரி அவரோட அமிலக்கார கொள்கை இருக்காங்க, லூயிஸ் அமிலக்கார கொள்கை. ஒவ்வொரு காணொளியில் ஒவ்வொரு தலைப்பை நம்ம விவாதிக்கலாம்.